இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை நாலு ஜனவரி வெள்ளிக்கிழமை. இன்று சதுர்த்தி, மகம் நட்சத்திரம். இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் பிரீத்தி, மிதுனம் புளிப்பு, கடகம் அலைச்சல், சிம்மம் தடங்கல், கன்னி உயர்வு, துலாம் சுபம், விருச்சிகம் மேன்மை, தனுசு கோபம், மகரம் வேகம், கும்பம் நன்மை, மீனம் உதவி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.